கண்ணெதிரே தோன்றினாள்.
சிவா, என்ன நடக்குதுங்க? ஏய், என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? நீ எல்லாம் மனுஷியாடி? உண்டக வீட்டுக்கு ரெண்டகம் பண்ற உன்ன மாதிரி துரோகிய இது வரைக்கும் நான் பார்த்ததே இல்ல. உனக்கெல்லாம் கொஞ்சமாச்சும் நன்றி இருக்கா? எங்க வீட்டு பொண்ணு அனிதா எவ்வளவு பெருமையா நீ பண்ண துரோகம் எல்லாத்தையும் மறந்து பாவப்பட்டு உன்னை திரும்பவும் இந்த வீட்டுக்குள்ளேயே இருக்க வச்சிருக்கா. ஆனா நீ என் பையன் கூட கூத்தடிச்சிட்டு இருக்க.
ஏய் இந்து, ஏன் இப்படி வீட்டை ரெண்டாக்குற மாதிரி கத்திக்கிட்டு இருக்க?
கொஞ்சம் சும்மா நில்லுங்க. எனக்கு வர ஆத்திரத்துக்கு அப்புறம் நீங்க தான் வாங்கி கட்டிப்பீங்க.
இந்து, ஏன் இப்படி சத்தம் போட்டுட்டு இருக்க? என்ன பிரச்சனை?
இவங்க பண்ண காரியத்துக்கு நான் வேற என்னென்ன பண்ண முடியும்? அன்னைக்கு ருத்ரா எவ்வளவு கோவப்பட்டா. ரெண்டு பேரும் கை கோத்து ஒன்னா நின்னாங்கன்னு ருத்ரா சொன்னப்ப நீங்க எல்லாருமே இந்த பிரச்சனையை இதுக்கு மேல பெருசு பண்ண வேண்டான்னு சொல்லி ருத்ரா வாயும் ஏ வாயும் சேர்த்து அடைச்சிட்டீங்க. ஆனா அப்படி சொன்னது ரொம்ப வசதியா போச்சுன்னு இதுங்க ரெண்டு பேரும் கொட்டி புடிச்சு நின்னுட்டு இருக்காங்க. இது வீடா இல்ல வேற ஏதாவதா தெரியல. இவதான் அறிவு கட்டத்தனமா நடந்துக்கிறானா? எல்லாம் தெரிஞ்ச இவ ஏன் இப்படி நடந்துக்கிறானே புரிய மாட்டேங்குது.
என்ன சிவா இது? இதெல்லாம் நல்லாவா இருக்கு? அவங்க அவங்க வாழ்க்கைய பத்தி யோசிக்கிறதுக்கு எல்லாருக்குமே உரிமை இருக்கு. அதை நான் தப்பு சொல்லவே இல்லை. ஆனா நம்ம குடும்பம் இப்ப இருக்கிற சூழ்நிலை என்ன, அதை நீ கொஞ்சமாவது யோசிச்சு பாத்தியா?
அவ எதுவும் பேச மாட்டான். கல்லூலி மங்க மாதிரி தான் இருப்பான். ஒவ்வொரு நாளும் நம்ம அனிதாவை நினைச்சு நினைச்சு நம்ம எல்லாரும் வேதனைப்பட்டுட்டு இருக்கோம். அனிதாவை விட உங்க ரெண்டு பேரும் சந்தோஷம்தான் உங்களுக்கு முக்கியமா போச்சுல்ல? அவ இப்ப இருக்கிற நிலைமையில நீங்க இப்படி பண்றது நியாயமா இருக்கா? சொல்லுடா, வாய் திறந்து பேசு.
ருத்ரா, நம்ம முன்னாடி இவங்க ரெண்டு பேரும் கீரை பாம்புமா சண்டை போட்டுக்கிட்டு நம்ம இல்லாத போது இப்படி கொஞ்சம் கொலாவிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். சில ஜென்மங்க என்ன சொன்னாலும் திருந்தாதுங்க, இதுங்களுக்கு புத்தியும் வராது.
அம்மா, கொஞ்சம் நிதானமா வார்த்தையை பார்த்து பேசுங்கம்மா. என்ன எதுன்னு தெரியாம இஷ்டத்துக்கு வாய்க்கு வந்ததெல்லாம் பேசாதீங்க. இங்க என்ன நடந்து?
என்னடா என்ன வாய்க்கு வந்தபடி பேசுறாங்க? இன்னும் என்ன என்ன பைத்தியக்காரின்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா? நீங்க ரெண்டு பேரும் அப்படி நிக்கிறத நான் தான் என் கண்ணால பார்த்தேனே. கொஞ்சம் கூட கூச்சமே இல்லாம என்ன போய் பார்த்து பேசுங்கன்னு சொல்ற? நீ நீயா இருந்தா நான் எதுக்குடா இதெல்லாம் பேச போறேன்? சும்மா எதுக்கு எடுத்தாலும் சண்டை போறதுக்கு நான் என்ன பைத்தியமா? சொல்லுடா.
இந்து, உன்கிட்ட எத்தனை தடவை சொல்லியிருக்கேன், அனிதா இப்ப இப்படி இருக்கிற நிலைமையில வீட்டுல யாரும் சண்டை போடாதீங்க, சத்தமா பேசாதீங்கன்னு நான் அவ்வளவு தூரம் சொல்லியும் மறுபடியும் அதே தப்பு தானே பண்ணிட்டு இருக்கீங்க.
அண்ணே, அப்ப வீட்டுல இவங்க யாரு என்ன பண்ணாலும் யாரும் எதுவும் கேட்கவே கூடாதா?
இந்து,
அத்தை, என்ன ஆச்சு? என்ன மழை பெஞ்சு ஓஞ்ச மாதிரி இருக்கு? என்ன சண்டை இங்க?
எல்லா சண்டைக்கு காரணமே நீதான் அனிதா. கொண்டவங்களை எல்லாம் நீ வீட்டுக்குள்ள சேர்த்தா அப்புறம் இந்த மாதிரி பிரச்சனை டெய்லி வந்துகிட்டே தான் இருக்கும்.
அத்தை, சுத்தி வளைச்சு பேசாம என்ன நடந்துச்சுன்னு ஃபர்ஸ்ட் தெளிவா சொல்லுங்க. அத்தை, போதும், ப்ளீஸ் நிறுத்துங்க. இதுக்கு மேல நீங்க சொல்றது என்னால கேட்க முடியல, எனக்கு தலை வலிக்குது.
இல்ல அனிதா, இவளை உடனே இந்த வீட்டை விட்டு அனுப்பு.
ப்ளீஸ் அத்தை, எல்லாருமே இனிமே அவங்க அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி வாழ்ந்துட்டு போகட்டும்.
அனிதா,
எப்ப பார்த்தாலும் ஒருத்தரை குறை சொல்றது, திட்டுறது, சண்டை போடுறது, இதெல்லாம் எதுவுமே வேண்டாம். இதுக்கப்புறம் நான் சொல்றது கொஞ்சம் கேளுங்க. தயவு செஞ்சு எனக்காக சக்தி இங்கிருந்து அனுப்பக்கூடாது. அவ இங்கதான் இருப்பா, இங்கதான் இருக்கணும்.
அனிதா, நான் என்ன சொல்ல வரேன்னா,
அத்தை, இன்னொரு தடவை சக்தியை நீங்க எதுவும் சொல்லக்கூடாது.
அனிதா,
அனிதா,
அனிதா, என்னாச்சுமா?
இத பாருங்க, இங்க இருக்கிற எல்லாருக்கும் நான் சொல்றேன், இனிமே என் பொண்ணை கஷ்டப்படுத்துற மாதிரி இந்த வீட்டுல ஏதாவது ஒன்று நடந்துச்சுன்னா அப்புறம் நான் மனுஷனா இருக்க மாட்டேன். முதல்ல எல்லாரும் போய் அவங்கவுங்க வேலையை பாருங்க. வாங்க வாங்க மச்சான், வா வாமா.
வா அனிதா.
போங்க.
ஐயோ.
இங்க பாரு, இதுதான் உனக்கு லாஸ்ட் வார்னிங். இன்னொரு தடவை என் புள்ள கூட நின்னு இந்த மாதிரி பேசுறதையோ இல்ல கட்டி பிடிச்சு கொஞ்சறதையோ பார்த்தேன், அப்புறம் நான் மனுஷாவே இருக்க மாட்டேன். அவ்வளவுதான், பாத்துக்கோ.
அம்மா, சக்தி மேல எந்த தப்பும் இல்லை. நான் தான் கிச்சனுக்கு வந்து சக்தியோட நின்று பேசிட்டு இருக்கேன்.
வாய் முறா. அதான் நீங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருந்த லட்சணத்தை நானே பார்த்தனே. உன்கிட்ட கிளிப்பிள்ளைக்கு சொல்ற மாதிரி படிச்சு படிச்சு சொன்னேன் இல்லடா, அப்படி இருந்தும் ஏண்டா சிவா இப்படிலாம் பண்ற? எப்போ எந்த நேரத்துல என்ன பண்ணணும்னு உனக்கு கொஞ்சம் கூட விவஸ்தையே இல்லையா? நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து அனிதாவை இன்னும் எவ்வளவுதான் காயப்படுத்துவீங்க? அவ இன்னும் கொஞ்ச நாள்ல போய் சேர்ந்துருவாடா. அது வரைக்கும் உன்னால இந்த சக்தியை பார்க்காம பேசாம இருக்கவே முடியாதா? ஏண்டா ஏண்டா இப்படி அனிதாவை ஃபீல் பண்ண வைக்கிற? குடும்ப சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி நேரம் காலம் பார்த்து புரிஞ்சு நடந்துக்கோ. நான் அவ்வளவுதான் சொல்வேன் சிவா.
ஏதோ உங்களுக்கு மட்டும்தான் அனிதா மேல பாசம் அக்கறைலாம் இருக்கிற மாதிரியும் எங்களுக்கெல்லாம் எதுவும் இல்லாத மாதிரி பேசுறீங்க. இப்ப இங்க என்ன நடந்துச்சுன்னு இந்த மாதிரி ரியாக்ட் பண்றீங்கன்னு எனக்கு தெரியல.
ஆமாடா ஆமா, நீயும் இவளும் சேர்ந்து பண்றது எதுவுமே தப்பு இல்ல. நான் சொல்றதுதான் உனக்கு தப்பு. இன்னைக்கு உன்னாலதான்டா அனிதாக்கு இப்படி ஒரு நிலைமையே வந்திருக்கு.
அம்மா, என்ன பேச்சு பேசுறீங்க நீங்க? அனிதா இப்படி ஆனதுக்கும் எங்களுக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு?
உனக்கெல்லாம் சொன்னா புரியாதுடா. அனிதாவை பத்தி நான் பழசு எதுவுமே பேச விரும்பல. அவ இருக்க போற இன்னும் கொஞ்ச நாள்ல அவ சந்தோஷமா இருக்கணும், அது மட்டும் தான் எனக்கு வேணும். நான் சொல்ல வேண்டியதை சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் நான் எதுவுமே பண்ண முடியாது.
இங்க பாருங்க இந்துமா, நீங்க வார்த்தையை விடுறது ரொம்ப ஈஸி. அனிதாம்மா இந்த நிலைமையில இருக்கிறப்ப தேவையில்லாம நீங்க இப்படி பேசாதீங்க. அவங்க மாறினாலும் நீங்க இப்படி மாறாம இருக்கிறது தான் அவங்க மனச ரொம்ப காயப்படுத்தும். அத முதல்ல நீங்க புரிஞ்சு நடந்துக்கோங்க.
நீ பேசாத. ஏங்க பாரு, அனிதா இப்படி இருக்கிற சூழ்நிலையில நீங்க ரெண்டு பேரும் இப்படி கட்டிப்பிடிச்சு நின்னது தப்புதான். இங்க யார் செத்தாலும் கவலை இல்ல, எங்களுக்கு எங்க சந்தோஷம் தான் முக்கியம்னு நினைக்கிற உங்க ரெண்டு பேர்கிட்டயும் பேசுறதே வேஸ்ட். இங்க பாரு சிவா, நீ செஞ்ச தப்ப நினைச்சு வருந்த போறதும் கிடையாது, இதுக்கப்புறம் இதோ நிக்கிறாளே இவ திருந்த போறதும் இல்ல.
எப்படியோ போய் தொலைங்க.
என்னங்க, இப்ப வரைக்கும் அனிதாவுக்கு பிடிச்ச ஒவ்வொன்னத்தையும் நாம பண்ண ஆரம்பிச்சிட்டோம். அவளோட ஆசையை நிறைவேத்தும் போது அவளோட முகத்துல இருக்கிற அந்த சந்தோஷம் இருக்கே, அத வார்த்தையால சொல்ல முடியாதுங்க. என் பொண்ணுக்கு பிடிச்ச ஒவ்வொன்னத்தையும் நான் பக்கத்துல இருந்து பார்த்து பார்த்து செய்யறப்ப இத்தனை வருஷமா இப்படிப்பட்ட சந்தோஷத்தை நம்ம பொண்ணுக்கு கொடுக்காம போயிட்டோமே, நாமளும் அனுபவிக்காம போயிட்டோமேன்னு எனக்கு ரொம்ப கில்ட்டியா ஃபீல் ஆகுதுங்க.
ருத்ரா, அதான் நீயும் மச்சானும் இப்ப அனிதா ஆசைப்பட்ட எல்லாத்தையும் ரெண்டு பேரும் செஞ்சுக்கிட்டு தானே இருக்கீங்க.
நீங்க கொஞ்சம் அமைதியா இருக்கீங்களா? ருத்ரா, எல்லாமே நம்ம செய்ய ஆரம்பிச்சிட்டோம். ஆனா ஒன்னே ஒண்ணு மட்டும் இப்ப வரைக்கும் அனிதாவுக்கு நம்மளால செஞ்சு கொடுக்கவே முடியல. இப்ப பண்ணுன எல்லாத்தையும் தாண்டி அனிதாவுக்கு இந்த உலகத்துல அதிகமா பிடிச்சது நம்ம சிவாவை தானே. அனிதாவும் சிவா மேல உயிரே வச்சிருக்கா. சிவாவுக்கும் அனிதாவை ரொம்ப பிடிக்கும். ஆனா சக்தி அவனோட வாழ்க்கையில வந்ததுனால எல்லாமே கெட்டு போய் தலைகீழா மாதிரி தப்பா போயிடுச்சு.
இந்து, இப்ப நீ என்ன சொல்ல வர?
என்னன்னு உங்களுக்கு இன்னுமா புரியல? தலைகீழா தப்பா இருந்தத இப்ப நம்ம சரி பண்ணணும்னு சொல்றேன்.
நீ என்ன சொல்ல வரன்னு எனக்கு ஒண்ணுமே புரியலமா. இந்து, எதுவா இருந்தாலும் கொஞ்சம் தெளிவா புரியுற மாதிரி சொல்லு.
சரிண்ணே, உங்களுக்கு மட்டும் இல்ல எல்லாருக்குமே புரியுற மாதிரி நான் தெளிவா சொல்லிடுறேன். இப்ப வரைக்கும் அனிதாவோட மனசுல சிவா மட்டும்தான் இருக்கான். சிவா தனக்கு ஹஸ்பண்டா வரணுங்கிறது தான் நம்ம அனிதாவோட ஆசையே. சிவாவுக்கும் அனிதாவுக்கும் எப்படியாச்சும் ஒரு கல்யாணத்தை பண்ணி வச்சிடலான்னு தான் நானும் போராடிட்டு இருந்தேன். ஆனா நம்ம அனிதாவை இப்படி ஒரு நிலைமையில பாக்கும்போது என் மனசு கிடந்து தவியா தவிக்குது.
இந்து, இந்த நேரத்துல இத பத்தி பேச வேண்டாம்னு நினைக்கிறேன். எப்பவும் நடக்காத விஷயத்தை பத்தி நாம ஏன் பேசணும்?
ஆமா மச்சான், சிவாவுக்கும் அனிதாவுக்கும் மறுபடியும் கல்யாணங்கிறது குழப்பத்தை ஏற்படுத்தும்.
நம்ம வீட்டு பொண்ணு உயிருக்காக போராடிட்டு இருக்கா. அப்ப கூட உங்க யாருக்கும் அவ ஆசைப்பட்ட மாதிரி அவ ஆசைப்பட்டவன கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு தோணலல்ல?
அதானே ஆரம்பிச்சிட்டா 7:30. ருத்ராவுக்கு நீ ஏத்தி விடுற சிவா சக்தியும் மனசளவுல இன்னும் பிரியலங்கிறத இந்த இந்து நல்லா தெரிஞ்சுக்கிட்டு வேணும்னு இப்படி பேசுறா. எப்படியாவது இவ வாயை மூடணும் கடவுளே.
ஏங்க, அண்ணி சொல்றதுல என்ன தப்பு இருக்கு? அவங்க சரியாதான் சொல்றாங்க. சிவாவுக்கும் அனிதாவுக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கிறதுல என்ன தப்பு இருக்கு? நம்ம பொண்ணோட ஆசை முன்னாடி எனக்கு வேற எதுவுமே பெருசா தெரியலங்க. அவளோட ஆசையை நிறைவேத்துறதுக்காக நான் என்ன வேணாலும் செய்வேன்.
அட பாவிகளா, சக்தியோட புருஷனை அனிதாவுக்கு கல்யாணம் பண்ணி வைக்க போறீங்களே, உங்களுக்குல கொஞ்சமாவது மனசாட்சி இருக்கா? இதுல என் பொண்ணை கூட்டு வந்து நான் நாடகம் போடுறேன்னு கேவலமா பேசுறது. இவங்களுக்கு நம்ம எவ்வளவோ பரவாயில்ல.
ருத்ரா, சொல்றேன்னு தப்பா எடுத்துக்காத. அனிதாக்கு இப்ப ட்ரீட்மெண்ட் போயிட்டு இருக்கு. அவ ஹெல்த் கண்டிஷன் என்னங்கிறது நம்ம எல்லாருக்குமே நல்லா தெரியுமா?
ஆமா ருத்ரா, மச்சான் சொல்ற மாதிரி கொஞ்சம் நல்லா யோசிச்சு பாரு. எந்த ஒரு முடிவு எடுக்கிறதா இருந்தாலும் சிவாவை கேட்காம நாமளா ஒரு முடிவெடுத்தா அது தப்பா போயிடும்ல.
நீங்க கொஞ்சம் குதர்க்கமா பேசுறத நிப்பாட்டுறீங்களா? சொல்றவங்க சொன்னா அந்த கோட்டை அவன் தாண்டவே மாட்டான்.
இப்ப என்னதான் சொல்ல வர?
நீங்க கொஞ்ச நேரம் இருங்க. ருத்ரா, நீ சிவா கிட்ட பேசுனா கண்டிப்பா சிவா சம்மதிப்பான்.
என் பொண்ணுக்காக நானே சிவா கிட்ட பேசுறேன்.
Ratnam, Ratnam, Ratnam.
My Lord, குற்றவாளி கூண்டில் நின்று கொண்டிருக்கிற மிஸ்டர் ரத்தினம் அவரது மனைவி சீதாவை கொலை செய்த குற்றம் நிரூபிக்கப்பட்டு அதற்கான சிறை தண்டனையை அனுபவிச்சிட்டு இருக்காரு.
ஆனா உண்மையிலேயே இவர் இந்த கொலைய பண்ணல. அதற்கான ஆதாரமும் சாட்சியும் இருக்கிறதுனால தான் இன்னைக்கு நான் இந்த வழக்கை திரும்பவும் ஓபன் பண்ணிருக்கேன் my Lord. சட்டப்படி இந்த கேஸ மறுபடியும் ஓபன் பண்றதுக்கான எல்லா ஃபார்மாலிட்டிஸ் பேப்பர்ஸ் எல்லாமே ஆல்ரெடி இந்த கோர்ட்ல நான் சப்மிட் பண்ணிருக்கேன் my Lord.
சீதாவை நான் கொலை பண்ண முயற்சி பண்ணது உண்மைதான். ஆனா இப்ப என்ன வெளியில எடுக்கிறதுக்கு என்ன ஆதாரமும் சாட்சியும் இந்த திவ்யா வச்சிருக்கான்னு தெரியலையே. எது எப்படியோ நாம இப்ப வெளியில போனா சந்தோஷம்தான்.
My Lord, இதோ இந்த குற்றவாளி கூண்டில் நிற்கும் மிஸ்டர் ரத்தினம் அவருடைய மனைவி மீது ரொம்ப மரியாதையும் அன்பும் வைத்திருந்த ஒரு நல்ல மனிதர். பொதுவா குடும்ப வாழ்க்கையில கணவன் மனைவிக்கிடையே சண்டை நடக்கதான் செய்யும். ஆனா 25 வருஷமா இவங்களுக்குள்ள எந்த ஒரு விரிசலும் வராம ரொம்ப சந்தோஷமா இவரும் இவருடைய மனைவி சீதாவும் வாழ்ந்துட்டு இருந்தாங்க. இவங்களோட 25வது கல்யாண நாளப்போ கோவிலுக்கு போயிட்டு திரும்ப வரப்போ இவரோட மனைவி தவறி கீழே விழுந்து ஹாஸ்பிட்டல்ல ட்ரீட்மெண்ட்காக இருந்திருக்காங்க. அப்போ அவங்களுக்கு ஒரு பக்கம் கை கால் செயல்படாமலும் வாய் பேச முடியாமலும் இருந்திருக்கு. இருந்தாலும் மிஸ்டர் ரத்னமும் அவருடைய குடும்பமும் அவங்கள ரொம்ப நல்லபடியா அக்கறையா பாத்துக்கிட்டு இருந்திருக்காங்க. ஒரு கட்டத்துல இதோ இங்க நிக்கிறாரே மிஸ்டர் ரத்னம், அவருக்கு யாருமே வேண்டான்னு முடிவு பண்ணி தன்னோட மனைவிய ஒரு கருணை கொலை பண்ற அளவுக்கு போயிருக்காரு. இவரோட மனசுக்குள்ள மனைவி ஒரு பாரமா இருக்கிறாங்களோன்னு தோணிதான் இந்த மாதிரி சில வேலைகளெல்லாம் இவர் செஞ்சிருக்காரு. ஆனா அடுத்த கொஞ்ச நாள்லயே இவரோட மனைவி சீதா குணமாகி எழுந்து நடக்க ஆரம்பிச்சுட்டாங்க, வாய் பேசவும் ஆரம்பிச்சுட்டாங்க. ஆனா அவங்க நல்லா ஆனதுக்கு அப்புறம் திடீர்னு மர்மமான முறையில இறந்து போயிருக்காங்க. அந்த பழி ரத்தனம் மேல விழுந்துருச்சு. ஆனா மிஸ்டர் ரத்னம் அந்த கொலைய பண்ணல. மிஸ்டர் ரத்தனம் இந்த கொலைய உறுதியா பண்ணலன்னு நான் எதை வச்சு சொல்றேன்னா, கை கால் சரியானதும் பேச்சு வந்ததும் இவரோட மனைவி சீதா இவங்க வீட்லயே இல்ல. அதே மாதிரி அவங்க இறந்து கிடந்ததும் ஒரு ஹைவேல my Lord. அதற்கான ஆதாரங்கள் எல்லாத்தையும் நான் ஏற்கனவே இந்த கோர்ட்ல சப்மிட் பண்ணிருக்கேன். அப்புறம் இந்த வழக்கோட ஒரு முக்கியமான எவிடன்ஸ், இன்னைக்கு இவரு ஜெயில இருக்க காரணமா இருந்தவர் சங்கர்னு ஒரு பர்சன். உங்க பெர்மிஷனோட இப்ப அவரை கோர்ட்டுக்கு முன்னாடி நான் ஆஜர்படுத்தணும்னு நினைக்கிறேன்.
Yes, permission granted.
Shankar, Shankar, Shankar.
என்னால முடியல அண்ணி. மனசளவுல நான் யாருக்கும் எந்த துரோகமும் பண்ணதே இல்ல. ஆனா என் பொண்ணுக்கு ஏன் ஆண்டவன் இப்படி ஒரு தண்டனையை கொடுத்திருக்கான்? என்னால அதை தாங்கவே முடியல அண்ணி. அனிதாவோட முகத்தை பாக்குறப்போ அவ பிறந்தப்ப அவளை நான் எப்படி பார்த்தேனோ அதே மாதிரிதான் இப்பவும் இருக்கா. வாழ்க்கையில நான் ரொம்ப தப்பு பண்ணிட்டேன் அண்ணி. பிசினஸ், டெடிகேஷன், வேலை வேலைன்னு போய் என் பொண்ணு கூட நான் டைம் ஸ்பெண்ட் பண்ணவே இல்லை. இன்னைக்கு அவ பண்ற ஒவ்வொரு விஷயத்தையும் பாக்குறப்போ அவ என்ன எவ்வளவு மிஸ் பண்ணிருக்கான்னு புரியுது. ஒரு அம்மாவா என்னோட பாசத்தை நான் அவளுக்கு முழுசா கொடுக்கவே இல்லை.
நீ சொல்றது எல்லாமே கரெக்டு தான் ருத்ரா. நீ மட்டும் இல்ல, பூமி அண்ணனும் அப்படிதான். நீங்க ரெண்டு பேருமே அனிதாவுக்கு பேருக்கு அப்பா அம்மாவா இருந்தீங்களே தவிர அனிதாவோட ஃபீலிங்ஸ் என்ன, அவளோட தேவை என்னன்னு எதையுமே நீங்க சரியா புரிஞ்சுக்காம பிசினஸ் பிசினஸ்ன்னு ஓடிக்கிட்டே இருந்துட்டீங்க.
பிசினஸ், வேலை, சொத்து இதெல்லாம் யாருக்காக அண்ணி? இன்னும் 3 மாசத்துல என் பொண்ணே எனக்கு இல்லைன்னு ஆனதுக்கு அப்புறம் இதையெல்லாம் வச்சுக்கிட்டு நான் என்ன அண்ணி பண்ண போறேன்? ஏன் என்னோட அனிதாவுக்கு இப்படி ஆச்சு? ஒருவேளை நாங்க ஏதாவது பாவம் பண்ணிருக்கோமா?
ஏய் ருத்ரா, ஏன் இப்படி என்னென்னமோ பேசிட்டு இருக்க?
தெரியல அண்ணி, எனக்கு என்ன ஆச்சுன்னு தெரியல. என் பொண்ணுக்கு இப்படி இருக்கிறத பாக்கும்போது எனக்கு பைத்தியமே பிடிக்கிற மாதிரி இருக்கு. அவ சின்ன வயசுல இருந்து நிறைய ஆசைப்பட்டு கேட்டிருக்கா. ஆனா அது எல்லாத்தையுமே அந்த டைம்ல அவளுக்கு நான் கொடுத்த நானு கூட எனக்கு தெரியல. ஆனா அவ இப்ப கேட்கக்கூடிய ஒவ்வொன்னத்தையும் நான் நிறைவேத்திட்டு இருக்கேன். கடவுள்கிட்ட நான் வேண்டிக்கிறது ஒன்னே ஒண்ணுதான் அண்ணி. ஒருவேளை என் உயிரை கொடுத்து என் பொண்ணோட உயிரை காப்பாத்த முடியும்னா என்னோட உயிரை எடுத்துக்கோ, என்னோட ஆயுசை எடுத்து என் பொண்ணுக்கு கொடுத்துருன்னு அந்த கடவுள்கிட்ட வேண்டுவேன். அனிதாவுக்கு வாழ வேண்டிய வயசு அண்ணி. அவ கல்யாணமாகி சந்தோஷமா குடும்பம் குழந்தைங்களோட இருக்கிறத பார்த்து நாம எல்லாருமே சந்தோஷப்படுவோம்னு நினைச்சேன். ஆனா இப்ப